அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் எண்ணூற்றி நாலாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த எண்ணூற்றி நாலாவது நாளில் ட்ரம்ப் திரும்பியும் எல்லோ லைனிலிருந்து இஸ்ரேல் வெளியே போக வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறார். பன்னாட்டு படைகள், குறிப்பாக இந்தோனேசியா, துருக்கி போன்ற நாடுகளில் உடனேயே நாம் அதை செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனிடையே Netanyahu international court of international criminal court என்று சொல்லக்கூடிய குற்றவியல் நீதிமன்றத்தில் தன் மீது உள்ள வாரண்டை பின்வாங்க வேண்டும் என்று கொடுத்த கோரிக்கையை அது நிராகரித்திருக்கிறது. அதே போல காசாவில் நடந்த ஜெனோசைடு கூட்டு படுகொலைகளை ஆய்வு செய்வதையும் ஐசிசி என்ற இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் தண்டனை குற்றவியல் நீதிமன்றம் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடாது, அது சம்பந்தமாக இந்த மேற்கொண்ட நடவடிக்கைகளும் கூடாது என்று ஒரு மனுவை ஐசிசியில் சமர்ப்பித்திருக்கிறார்கள். அந்த மனுவையும் ஐசிசி தூக்கி வெளியே போட்டுவிட்டது. இது ஐசிசி தைரியமாக இந்த வேலைகளை செய்தது என்று சொல்ல வேண்டும். காரணம், மேலும் ரெண்டு நீதிபதிகள் மீது பொருளாதார தடையை அமெரிக்கா போட்டிருக்கிறது. அந்த ரெண்டு நீதிபதிகளில் ஒருவர் அமெரிக்காவை சார்ந்தவர், ஒருவர் மங்கோலியாவை சார்ந்தவர். ஆக நீதித்துறையை நாங்கள் தனித்து இயங்க விடமாட்டோம் என்று விடாப்புடியாக அமெரிக்காவும் ஆங்கில நாடாகிய கிரேட் பிரிட்டனும் ஒத்தை காலில் நின்றாலும் அந்த நீதிபதிகள் அந்த பொருளாதார தடையை நாங்கள் துச்சமாக மதிக்கிறோம் என்று தூக்கி வெளியே வீசிவிட்டார்கள். அப்ப இதுக்கு முன்னாடி உள்ள காணொலியில் நான் சொன்னது போல ஐசிசியும் ஐக்கிய நாடுகள் சபை முதலாய அந்த சர்வதேச அமைப்புகள் தங்களுடைய கண்ணியத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கு தங்களுடைய கண்ணுக்கு முன்னாலேயே ஒரு எழுபத்தி ஒன்னாயிரம் பாலஸ்தீன மக்கள் கூட்டுப்படுகொலை செய்யப்படுவதையும், அதே போல ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரம் பேர் காயம்பட்டதையும், தொடர்ந்து போர் நிறுத்தத்திலும் கூட்டுப்படுகொலைகளுக்கு பஞ்சமில்லை என்று தினமும் இருபத்தி மூன்று முறை இருபத்தி ஐந்து முறை போர் நிறுத்த மீறலை மீறி வருகின்ற நாடை நிறுத்தியே ஆவோம் என்ற பிடிவாதத்தில் அமெரிக்காவின் பிடியிலிருந்து வெளியே வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது உலக அரங்கில் ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை காட்டுகிறது. அடுத்தது, ஹிந்து ரஜப் குரூப்பு ஒரு பெரிய வேலையை செய்திருக்காங்க. அந்த ஹிந்து ரஜப் குரூப்பு ஆயிரம் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது வழக்குகளை தொடுத்திருக்கிறார்கள். அதற்கு எட்டாயிரம் எவிடன்ஸ் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டில் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இப்போ பல இடங்களிலும் முஸ்லிம்கள் தொடர்ந்து தாக்கப்படுகிறார்கள். இந்தியாவில் குறிவைத்தே தாக்கப்படுகின்ற ஒரே சமுதாயமாக முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். இதெல்லாம் நடந்தாலும் என்ன அநியாயங்கள் நடக்கின்றன என்பது அவ்வப்போது பதியப்படுகிறது. அதை பதிப்பதில் ஹிந்து ரஜப் ஃபவுண்டேஷன் என்று சொல்லக்கூடிய அந்த சிறுமியின் பெயரால் நியமிக்கப்பட்ட அந்த அறக்கட்டளை பயங்கரமாக வேலை செய்து கொண்டிருக்கிறது. அது இன்னொரு புள்ளி விவரத்தை சொல்லுகிறது. பதினெட்டாயிரம் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது நாங்கள் வழக்கு தொடுத்திருக்கிறோம். அதுல பதினெட்டாயிரம் ஆவணங்களை கொண்டு வழக்குகளை தொடுத்திருக்கிறோம். அறுபது கிரிமினல் கம்ப்ளைண்ட் உலகம் முழுவதும் இருக்கிறது. இருபத்தி ஏழு நாடுகளில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் மீது அந்தந்த நாட்டு நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டு இருக்கிறது. இதுக்கு அவங்க கொடுத்திருக்க எவிடன்ஸு தான் பதினெட்டாயிரம் டாக்குமெண்ட். அப்போ இந்த பெரிய வேலையை செய்வது இதுதான் கன்ஸ்ட்ரக்டிவ் ஒர்க். இப்போ ரெண்டு வருஷத்தை தாண்டி இந்த போர் போய் எண்ணூற்றி நாலாவது நாள் போயிட்டு இருக்கு. இதனுடைய ஃபால் அவுட்டுன்னு சொல்லக்கூடிய பின் விளைவுகள் பயங்கரமாக இருக்கும். அதற்கு நிதானமாகவும் பொறுமையோடு வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள் இந்த ரஜப் குரூப். இந்த பொறுமைக்கு ஒரு அளவே இல்லைங்க. அதாவது மழை, குளிர், ஷெல்டர் இல்லை, ஆனால் குண்டு மழை விழுந்துக்கிட்டே இருக்கு. இப்போ கட்டடங்கள்ல போய் அங்கங்கே தங்கி இருந்தாங்க பாருங்க, அதில் ஒரு கட்டடம் இடிந்து விழுந்து ஒன்பது பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். சில நேரங்கள்ல இந்த வெடிக்காத குண்டுகளும் வெடித்து விடுகிறது. இத்தனைக்கும் நடுவே, அதாவது பள்ளத்தை நோக்கி பாயும் வெள்ளத்தை போல உங்களை கஷ்டங்கள் வந்து பிடிக்கும் நீங்கள் ஈமான் கொண்டால் என்ற நபிமொழிக்கு இவ்வளவு ஆழமான அர்த்தம் இருக்கிறது என்பது நமது உள்ளத்தை உலுக்குகிறது. எவ்வளவுதான் அந்த மக்கள் பொறுப்பார்கள் என்று எண்ண தோன்றுகிறது. இதுல நேற்று மேக்கரையில ரெண்டு குழந்தைகளை அரெஸ்ட் பண்ணியிருக்கான், ரெண்டு குழந்தைகளை சுட்டு கொண்டு இருக்கான். ஐம்பது பெண் கைதிகளை வந்து தொடுத்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்கிற செய்தியும் வந்து கொண்டு இருக்கிறது. போராளிகள் நேற்று ஒரு இருபத்தி நாலு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள் இஸ்ரேல் மீது. அது குறிப்பாக ஜெருசலத்தில் எதிர்த்து தாக்க வேண்டிய ஒரு பயங்கரமான சூழ்நிலைக்கு வந்திருக்கிறார்கள், எதிர்த்து தாக்கி இருக்கிறார்கள். அதனால இஸ்ரேலிய இராணுவம் ஓடி இருக்கிறது. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் எல்லா கட்சிகளும் நெத்தன்யாகுவுக்கு எதிராக இருக்கின்றன.
இப்போ பிரான்ஸு அவனுக்கு உதவி செய்து, ஜெர்மனி உதவி செய்கிறது. கீழ்கடையில் மேலே என்ன சொல்றாங்கன்னா, வந்தால் அரெஸ்ட் பண்ணுவோம். நெதன்யாகு நேற்று கண்ணீர் விட்டு அழுது இருக்கிறான். பிரான்சும் ஜெர்மனியும் என்னை வரவேற்றுக் கொண்டிருந்த நாடுகள் இப்பொழுது நான் போனால் கைது செய்வோம்னு சொல்லுதுன்னு. அது செய்வாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அண்டர் கிரவுண்டில் நடக்கிற வேலையை பார்க்கும்போது இது மேலிருந்த வாரியான ஒரு இதாக தெரியுது. அது மேலிருந்த வாரியான ஒரு அறிவிப்பாக தெரிகிறது. ஆனால் பிரான்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, சர்வதேச நிறுவனங்கள் மரியாதை இல்லாமல் போவதால் நெதன்யாகுவை கைது செய்தால்தான் சர்வதேச நிறுவனங்களுக்கு ஒரு மரியாதை வரும்னு அங்குள்ள மக்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தால் அது அதை செய்திருக்கிறது. அடுத்தால சூசைடு. இஸ்ரேலிய இராணுவத்தில் தொடர்ந்து சூசைட் நடந்துட்டு இருக்கு. இப்போ போர் நின்னப்புறம் அறுபத்தொன்னு பேர் அறுபத்தொரு பேர் செத்துருக்கான். அதுக்கு காரணம் என்ன சொன்னாங்கன்னா, அவங்களா அவங்களை கொண்டு செய்ய சொன்ன அந்த அப்பாவிகளை கொலை செய்தது அவங்களுடைய மனதை பயங்கரமாக பாதித்திருக்கிறது. அப்போ உள்ள இஸ்ரேலிய இராணுவம் முற்றாக தொலைந்து போய் அழிந்து போய் இருக்கிறது என்பதுதான் அதில் நமக்கு தெரிகிறது. அடுத்தது ஆஸ்திரேலியால நடந்த அந்த குண்டுவெடிப்பு. அந்த குண்டு வெடிப்பை இப்போ ஆஸ்திரேலியாவுடைய பிரைம் மினிஸ்டர் ஆண்டோனியோ பிரான்சிஸ் வந்து என்ன சொல்றாருன்னு சொன்னா, அவர் அவருடைய அறிக்கைகளில் தெளிவாக இருக்கிறார். இது செய்தது ஐஎஸ்ஐஎல் தான். இந்த ஐஎஸ்ஐஎல் ஐஎஸ்ஐஎஸ் வந்து அமெரிக்காவினுடைய உருவாக்கம். நம்ம நிறையவே அதை பற்றி போட்டிருக்கோம். அது செய்த அந்த செயலை இவர் இப்போ பயங்கரமாக கண்டிக்கிறாரு. ஆனால் இந்த ரெண்டு பேருமே, தாக்குதல் நடத்திய ரெண்டு பேருமே அங்க உள்ள போலீசினுடைய கண்காணிப்பின் கீழ் இருந்திருக்கிறார்கள் என்பது உண்மை. ஆனா பொதுவான ஊடகங்களில் முஸ்லீம் பேர் கிடைச்சிட்டாலே உடனே அதை வச்சுக்கிட்டு என்னமெல்லாம் கதை கதை கட்ட முடியுமோ அந்த கதையை கட்டுகிறார்கள். நம்ம நிறையவே சொல்லியிருக்கோம். மாலிகான் பக்கத்தில் நடந்த நந்தேது பிளாஸ்டில் தாடி ஜுப்பா இதையெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இங்கே உள்ள பாசிஸ்டுகள் இதையெல்லாம் போட்டுட்டு தான் பாசிஸ்டுகளுமே குண்டு வெடிப்புகளை நடத்தலாம். அதே மாதிரி ஈராக்கில் நடந்த பிளாக் வாட்டர்ஸ் தாக்குதலில் அமெரிக்க இராணுவத்தினை சார்ந்தவர்கள் அரபுகள் போர் ஆடை அணிந்து கொண்டு போய் அப்பாவி மக்களை கொண்ட கொண்டார்கள். அப்போ இது வந்து மொசாதுக்கோ அதை இஸ்ரேலுடைய உளவுத்துறைக்கோ சிஐஏக்கோ அமெரிக்கானுடைய உளவுத்துறைக்கோ புதுசு இல்லை. இங்கே சிலோனில் என்ன நடந்து, முதல்ல கிறிஸ்தவர்களை முஸ்லீம்கள் குறிவைக்கிறார்கள்னு ஆயிரம் கதைகளுக்கு நான் கடைசியில் அங்கே உள்ள பிரைம் மினிஸ்டரு ஆட்சியில் இருக்கக்கூடிய பலர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார்கள். அவங்க தான் அதை செய்திருக்காங்க என்கிறது. இன்னைக்கு அதை பற்றி பேசுவதில்லை. ஆனால் அதை வச்சு அதை சிலோன் குண்டு வெடிப்போடு தொடர்புள்ளவர்கள்னு சொல்லி இங்கே இன்னும் கைதுகள் செய்வது நடந்து கொண்டு இருக்கிறது. ஆக ஒரு சர்வதேச அந்த இஸ்லாமோபோபியாவை, இஸ்லாத்தின் மேலுள்ள வெறுப்பை சர்வதேச அளவில் அவர்கள் செயல்படுத்துகின்ற போது முஸ்லீம் பெயர்கள் பெரிய அளவில் பயன்படுத்தப்படுகிறது. முஸ்லீம் வேடகத்தை அணிந்து கொண்டு செய்கிறார்கள். கடைசியில் பார்த்தா ஆட்சியாளர்களே வந்து சில ஸ்ரீலங்கால க இதுக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகிறார்கள். விசாரணை கடைசியில் எந்த ஷேப்பை எடுத்துங்கிறது மறைக்கப்பட்டு விட்டது. அது மாதிரி நம்ம தம் இந்தியாலையும் பல இது அப்படி நடந்திருக்கிறது. ஆகவே இந்த ஃபால்ஸ் ஃபிளாக் இதை வச்சுக்கிட்டு டெரரிசத்தை நீங்கள் சொல்ல வேண்டாங்கிறத உலக மக்கள் எப்படி சொல்லிட்டாங்கன்னா, நம்ம அகமது அல் அகமது இருக்கார் பாருங்க, அவருக்கு டாலர் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரெண்டு புள்ளி அஞ்சு பில் மில்லியன் டாலர் வசூலாயிருக்கு அவருக்கு. இன் பிரைஸ் வசூலுன்னா அவரை வச்சு அவருக்கு உதவி செய்யுங்கன்னு யாரும் கேட்கல. அவர் இவ்வளோ பெரிய ஒரு ஹீரோயிக் டீட், ஒரு பெரிய சாதனையை செய்து பல மக்களுடைய உயிர்களை காப்பாற்றி இருக்கிறார் என்பதற்காக மக்களாக கொடுக்க கிஃப்ட் பரிசு பரிசுகள் வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லியன்கிறாங்க. ஆச்சரியமா இருக்கு. நாற்பத்தி மூணாயிரம் பாராட்டுகள் இது வரைக்கும் அவருக்கு நேரடியாக வந்திருக்கு, அதோட கிஃப்ட்டும் வந்திருக்கு. அப்போ உலகத்தில் இன்றைக்கு மிகப்பெரிய ஹீரோவாக அகமது அல் அகமது தீவிரவாதத்தில் இருந்து, மொசாதோடைய தீவிரவாதத்திலிருந்து யூதர்களை காப்பாற்றினார்கள் என்பது முழுமையாக பதிவு செய்யப்பட்டு விட்டது. இந்த ஐஎஸ்ஐஎல்லும் ஐஎஸ்ஐஎஸும் இன்னும் சில சலஃபி இயக்கங்களும் இஸ்ரேலுக்கு கூட நின்று உதவி செய்கிறாங்க. சிரியாவில் என்ன நடந்துகிட்டு இருக்குங்கிறதுக்கு என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பது பச்சையான எடுத்துக்காட்டு. இவ்வளவு அழிஞ்ச பிறகும், இவ்வளவு உள்ளே ஏறி இஸ்ரேல் இராணுவம் வந்த பிறகும் நட்பை பாராட்டி நான் இஸ்ரேல் மீது ஒரு துரும்பை கூட எடுத்து போட மாட்டேன் என்று சொல்லி கொண்டிருக்கின்ற ஒருவர் ஆசாதை அகற்றிவிட்டு வந்து ஆட்சியில் உட்கார்ந்திருக்கிறார். ஒரு வருஷமா அங்கே உள்ள மரணங்களுக்கு குறைவில்லை. அங்கே மரணங்களை செய்வது, அப்பாவிகளை கொலை செய்வது இஸ்ரேல் தான். ஆனா ஜூலானிக்கு நண்பர். அடுத்தது பிரான்சிஸ்கா அல்பேனிஸ், அதாவது நம்ம special rapporteur to the occupied territories வந்து இந்த கூட்டுப்படுகொலைகளுக்கு டச் சென்டென்ஸு கொடுக்க வேண்டும் என்று ஒரு இதை கிளப்பியிருக்கார். ரெண்டு மேஜர் விஷயங்கள் இந்த உலக அரங்கில் எழுப்பப்பட்டு வருகின்றன. ஒன்று, அமெரிக்காவின் பிடியிலிருந்து மக்களை விடுவிக்க வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல ஐக்கிய நாடுகள் போட்ட தீர்மானம், பாலஸ்தீனத்தை ரெண்டாக பிளந்து இஸ்ரேலை உருவாக்கும் தீர்மானத்தை பின்வாங்க வேண்டும். இன்னொன்று, இந்த கூட்டுப்படுகொலையில் ஈடுபட்டவர்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும், அதில் மரண தண்டனை இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து போராடி கொண்டு இருக்கிறார். நேற்று ஜெருசலத்துல அவங்களுடைய ஒரு பண்டிகை இருக்கு பாருங்க, ஹொக்கும், அந்த பண்டிகைக்காக குழுமே பைத்துல் மகதஸை உள்ளால புகுந்து அல் அக்ஸா பள்ளிவாசலை அசிங்கப்படுத்தி இருக்கிறார்கள். அதை பின்னர் முஸ்லிம்கள் சீரமைத்து இருக்கிறார்கள். இன்னைக்கு ஜும்மா எத்தனை பேரை தொலை விடுகிறார்கள் என்பது தெரியவில்லை. இணைந்திருங்கள், இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.